துலாம் ராசி அன்பர்களே, இந்த 2024ஆம் ஆண்டு குரு பெயர்ச்சி ஆனது உங்களுக்கு வாழ்க்கையில் பல வகையான மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக அமைய இருக்கிறது. ராசிக்கு 8ஆம் இடமான ரிஷப ராசியில் குரு பகவான் பயிற்சி அடைய இருக்கிறார். இந்த ராசியிலிருந்து உங்களுடைய 12ஆம் இடமான கன்னியை பார்க்கிறாரு. அதே போன்று 2ஆம் இடமான விருச்சிகத்தையும் பார்க்குறாரு. 4ஆம் இடமான மகரத்தையும் பார்க்குறாரு. நீண்ட காலமாக தடைப்பட்டு வந்த வெளிநாட்டு பயணம் இந்த ஆண்டு சிறப்பாக நடைபெறும். வெளிநாட்டு வாழ்க்கையில் முன்னேற்றம், வளர்ச்சி இதெல்லாம் உங்களுக்கு இயல்பாகவே கிடைக்கக்கூடிய ஆண்டு தான் இருக்குது. அதனால் வெளிநாடு போகக்கூடிய முயற்சி எடுக்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் இந்த ஆண்டு நீங்கள் முயற்சி எடுக்கலாம். உங்களோட வாழ்க்கையில் ஒளிமயமான ஆண்டாக இந்த ஆண்டு அமைய இருக்கிறது. அதனால் இந்த ஆண்டை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்குறாரு. இந்த ஆண்டு நீங்கள் வழிபட வேண்டிய ஆண்டு பகவான் செவ்வாய் பகவான், அதாவது முருகனை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்யும் பொழுது வாழ்க்கையில் முன்னேற்றம், வளர்ச்சி இதெல்லாம் இயல்பாகவே உங்களுக்கு கிடைக்கும்.